Welcome to Sri Lakshmi channel. நாங்கள் Pudukkottai யில் இருக்க ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாருக்கு தான் போயிருந்தோம். பொருள்கள்லாம் ஆஃபரில் இருந்தது, நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன பொருள் என்னென்ன ஆஃபரில் வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். இந்த சூட்கேஸ் வந்து 8300 ரூபா, 2999 ரூபாய்க்கு நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். இவர் சிருங்கேரி போகிறார், அதுக்காக இந்த சூட்கேஸை புதுசாக வாங்கியிருக்கார்.
என்ன கம்பெனின்னு சொல்லுங்க.
சஃபாரி கம்பெனி பிராண்டட் தான் வாங்கியிருக்கோம். ஜிப்பெல்லாம் நல்லா இருக்கு. லாக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு.
5 years warranty.
5 years warranty. இப்போ இடையில ஏதாவது போனால் கூட ரீப்ளேஸ்மெண்ட்டும் தரதா சொல்லியிருக்காங்க.
புது ப்ராடக்டே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்து புது பேக்கே கொடுத்துருவாங்க.
புது பேக்கே வந்து எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துருவாங்க. இதுக்கு வாரண்டி எல்லாமே அவங்க இது பண்ணி பின் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாமே. பாருங்க.
Next box.
இப்போ இந்த சூட்கேஸ் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதுக்கு ஒரு ஃப்ரீ பவுச்சும் கொடுத்துருக்கான். இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுன்னா நம்ம பாஸ்போர்ட்டு இதெல்லாம் இதில் வச்சுக்கிற மாதிரி ஃப்ரீ பவுச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நிகிதே புட்டு கார்டுனா
இந்த Prestige Omega deluxe granite set நான் வாங்கியிருக்கேன். இது 4390 ரூபா. 2400 ரூபாய்க்கு ஆஃபரில் இதை கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்க பாத்திரங்களெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணுங்க. இது மூடி, கண்ணாடி மூடி. இது கிரானைட், டீலக்ஸ் கிரானைட். இது கடாய்.
கடாய்.
இந்த கடாய் வந்து தனியாக வாங்கினா 1500 ரூபாய் சொன்னாங்க. இது மொத்தமாகவே உங்களுக்கு 3 பாத்திரமும் சேர்ந்தே வந்து இந்த விலைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ 2400 ரூபாய்க்கு.
2400.
பாருங்க, இது ஒரு கிரானைட்டு தவா தான்.
Fry pan.
Fry பேனு. இது வந்து தோசைக்கல், நான்ஸ்டிக் மாதிரி. நான்ஸ்டிக்கை விட இதில் கோட்டிங் வந்து சாதாரணமாக போகாது இந்த கிரானைட் கோட்டிங்.
எல்லாமே இண்டக்ஷன் பேஸ்.
ஆமாம், எல்லாமே இண்டக்ஷன் பேஸ்.
இருக்குங்க.
இது ட்ரை ப்ரோ. இதை 5 litres cooker, Bergner product. இது ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதனோட விலை வந்து
4000.
4000. இது ஆஃபர் ரேட் வந்து 1700. பாருங்க, ட்ரைப்ரோ, இது ஒரு நியூ ப்ராடக்ட்டு. ஆனால் நல்ல ஆஃபரில் ரிலையன்ஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவர் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். பாருங்க, 5 litres
Triply cooker.
triply cooker. Triply cooker அதான் சொல்ல வரல. பாருங்க, இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
வெயிட்டு நல்ல வெயிட் இருந்துச்சு.
ஆமாம், நல்ல வெயிட்டாக இருக்குது.
5 litre.
இப்போ கிளாஸ் பாட்டில் வந்து 4 பாட்டில் இருக்குது. இதுவும் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கு. இது 600 ரூபாய் இதனோட விலை. இவங்க வந்து ஆஃபரில் 60 ரூபாய்க்கு 4 கிளாஸ் கொடுத்துருக்காங்க. 4 கிளாஸ் பாட்டில் பாருங்க.
Stock clearance.
Stock clearance sale ஒரு நாளைக்கு தான் போடுவாங்க. அது சேல் ஆயிடுச்சுன்னா இருக்காது. எல்லா ரிலையன்ஸ்லேயும் போடுவாங்க அப்பப்போ. நமக்கு வந்து சேல் ஆயிடுச்சுன்னா இருக்காது.
வா சிரிக்காங்க, வேலை கட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
199. ஆடி ஆடி ஆஃபர்.
இது குழந்தைங்க ட்ரெஸ்ஸு 190 ரூபா.
பிரிச்சு.
பாருங்க, நல்ல பிராண்டடு செட்டு தான் இது. பாப்பாவுக்கு வாங்கியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அதான் இது மொத்தம் 3 இருக்கு அர்ச்சனா. அது மேலே இதோ 2 டாப்பு ஒரு பேண்ட்டு.
ஆமாம், ரெண்டு டாப்பு ஒரு பேண்ட்டு.
பாருங்க, இது
இது வந்து 129.
129. இது பென்சில் பாக்ஸு, பென்சிலு இதனோட ரப்பரோட சேர்ந்து எவ்வளோ?
99 ரூபா. ஆ,
99 ரூபா.
கொஞ்சம் சாச்சு
இது 99 ரூபா பாக்ஸு. இது பேரங்களுக்கு வாங்கினோம்.
கேட்டு own pencil.
அந்த Business
MRP 300 rupees. இன்னைக்கு ஆஃபர் 79.
இந்த பிஸ்னஸ்
MRP 300 rupees, offer 79 rupees.
இது விளையாடுறதுக்காக அவங்களுக்கு வாங்கியிருக்கு. பிஸ்னஸ்ன்ற ட்ரேடு கேமு இது வாங்கியிருக்காங்க. இது வந்து 79 ருபீஸ். ஆ சரி.
இது அந்த பாக்ஸு.
ம்,
இந்த பாக்ஸில் பின்னாடி
99 rupees.
99 rupees.
உள்ளே இருக்கிறதெல்லாம் காணா.
அதெல்லாம் எங்க பென்சில்ஸ்க்கு உடச்சிட்டு வாங்க.
ஆ,
ஃப்ளவர்.
வந்து வீட்டில் அலங்காரத்துக்கு இது ஸ்மெல்லும் இருக்கும்.
ஆமா
அந்த இந்த ஃப்ளவர்ஸு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான், ஆனால் நல்ல கமகமன்னு இருக்கு.
ஆமா
இது வாங்கியிருக்கு.
15 ரூபா.
இது எவ்வளோ அர்ச்சனா?
15 ரூபா.
15 ரூபா.
15 ரூபா.
இது 15 ரூபா.
MRP 150.
MRP வந்து 150.
ஸ்டாக் கிளியரன்ஸில் 15 ரூபா. ரேட்டில் உள்ள சுகர்
2500 ரூபாய்க்கு வாங்கின சுகர்.
2500 ரூபாய்க்கு வாங்கினா பர்ச்சேஸ் பண்ணோம்னா 9 ரூபாய்க்கு சுகர் ஃப்ரீயாக கொடுப்பான். இது எங்கள் மொத்த பில்லுக்கு 3 சுகர் கிடச்சிது.
எஸ், 3 சுகர்.
ஆமாம். அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயத்தை பற்றி சொல்லு அர்ச்சனா.
இந்த வெங்காயம்
500 ரூபாய்க்கு
500 ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு தந்தாங்க.
500 ரூபாய்க்கு அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னா 1 கிலோ வெங்காயம் 9 ரூபாய். அது மாதிரி இப்போ ஃப்ரீ நமக்கு கம்மியாக ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
2 கிலோ தருவாங்க.
இந்த ஆஃபர்லாம் ரிலையன்ஸ் ஸ்டோரில் தான் இருக்கும், ஜியோ மார்ட்டில் இருக்காது. நீங்கள் ரிலையன்ஸ் ஸ்டோருக்கு அதுவும் முக்கியமாக ஆஃபர் போட்டிருக்க சமயத்தில் நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க நம்மளோட ஃபோன் நம்பருக்கு. நம்ம அதை பார்த்துட்டு நம்ம போய் ஆஃபரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.